வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ArtCAM ரெண்டாயிரத்தி பதினெட்டில் slice போடுற ஆப்ஷன்ஸ், அதாவது slice, அன்னாச்சி பழத்தை slice போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி slice போட்டு இந்த ஒரு டிசைனை எப்படி பயன்படுத்துறது, அது எதுக்காக அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு ஃபைல் ஒன்று வச்சுருக்கிறேன், அதை தூக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்டேன், ஓப்பன் ஆகுது. ஃபைலை ட்ராக் பண்ணி விட்டேன், அது வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபைல் நம்ம வந்து எஸ்டிஎல் ஃபைல், இது எஸ்டிஎல் ஃபைலு, இதை வந்து நான் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். இந்த ஃபைலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஃபைலை பார்த்தீங்கன்னா இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூ இதோட உயரம் பார்த்தீங்கன்னா எண்பது எம்எம் இருக்குது. எண்பது எம்எம் இதனுடைய உயரம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே தெரியும் உங்களுக்கு. இசட் இங்கே பாருங்கள், இங்கே வந்து எக்ஸு எவ்வளோ, ஒய் எவ்வளோ இருக்குது, எக்ஸ் எவ்வளோ இருக்குது, இசட் எவ்வளோ இருக்குதுன்னு இங்கே வரும். நான் கர்சரை வச்சா அங்கே வரும். கர்சரை வைக்கிறேன், அங்கே பாருங்கள், எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு எம்எம், கிட்டத்தட்ட எழுபத்தி ஒம்பது எம்எம், கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது ஏழு எம்எம் இருக்குது உயரம். இப்போ இது இவ்வளோ உயரம் தேவையில்லை, இது டிசைன் ஓட்ட முடியாது. ஏன்னா எக்ஸல் ஃபைல்லாம் இப்படி தான் வரும். இப்படி இருக்கிற பட்சத்தில் இதில் என்ன செய்யணும், slice போடுறதுனா இங்கே பாருங்கள், இது வரைக்கும் ஒரு கத்தியால் கீழே அறுத்துறது, அதுக்கடுத்து ஒரு தடவை அறுக்கிறது, இது வரைக்கும் அறக்கணும். இது வரைக்கும் அறுத்து கீழே உள்ளதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டு மேலே உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் slice போடுறது. இது வரைக்கும் அறக்கணும். இப்போ இதை வந்து எண்பது எழுபத்தொம்போது எம்எம் இருக்குது. நாலு பார்ட்டாக அறுத்தா இரு இருபது இருபதாக அறக்கலாம். நாலு பார்ட்டாக அறுத்தா இருபது இருபதாக அறுத்தா நாலு ரெண்டு எட்டு எண்பது வந்துடும். பத்தொம்போதரை சுவிட்சம் போட்டு அறுக்கணும். அறுத்தாக்கா இதை வந்து பயன்படுத்தலாம். நம்ம அறுத்துட்டு மூணு பார்ட்டை போட்டுட்டு மேலே ஒரு பார்ட்டை மட்டும் பயன்படுத்தினா நம்ம த்ரீ டிக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அது எப்படின்றத சொல்கிறேன். இப்போ இதில் இந்த ஆப்ஷன்ஸில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள், அதாவது slice ரிலீஃப், ஸ்லை slice ரிலீஃபை டிக் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே செலக்டட் ரிலீஃப் அதில் டிக் இருக்குது, அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாலு slice நம்மளுக்கு தேவை. நாலு slice தேவைன்னா பத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தஞ்சு வருதுன்னு சொல்லுது ஒரு ஒரு slice. நம்பர் ஆஃப் slice நாலு தேவை. இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் வந்து ரிலீஃப் ஃபைல் செலக்ட் பண்ணணும். ரிலீஃப் ஃபைல், அதாவது ArtCAM ரிலீஃப் ஃபைலாக எனக்கு தேவை. ச slice two அப்படின்னா slice பண்ணி உங்களுக்கு என்ன ஃபைலாக வேணும், ArtCAM ரிலீஃப் ஃபைல்னு செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ செலக்ட் இது எந்த இடத்துல போய் சேவ் ஆகணும் அப்படின்னு கேட்குது. இப்போ நான் வந்து டெஸ்க்டாப் செலெக்ஷன் பண்ணி டெஸ்க்டாப்பில் ஒரு ஃபைல் ஒன்று நியூ ஃபோல்டர்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ slice பண்ணுறதுக்கு அப்ளை கொடுக்குறேன். இங்கே கீழே உங்களுக்கு slice கீழே லோட் ஆகும். இப்போ நம்ம போயிட்டு பார்க்கலாம் slice ஆகி வந்துருச்சான்னு. இந்த ஃபைல்லாம் நான் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், நாலு ஃபைலு நம்ம முன்னாடி எப்படி slice கொடுத்தோமோ அதுபோல் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஃபைலாக வந்துடுச்சு. இது நாலில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை டெலீட் பண்ணிட்டு போகிறோம். இது தேவையில்லை, கீழே உள்ள slice தான் நம்மளுக்கு தேவையில்லை. கீழே உள்ள ரெண்டு slice தேவையில்லை. மீதி உள்ளதை வச்சு நம்ம ரெண்டையும் ஒன்றா சேர்த்து எப்படி நம்ம முழுமையாக்குறோன்றதை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ artcam open பண்ணுறேன். slice பண்ணது தனியாக வந்துருச்சு, சேவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த slice பண்ணதை பேஸ்ட் பண்ண போகிறோம். நானூறுக்கு நானூறு, ஹைட்டு நானூறு, வித்து நானூறு வச்சு ஒரு புது பேஜ் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம முன்னாடி வச்சுருக்கக்கூடிய அந்த ரெண்டையும் கொண்டு வந்து பேஸ்ட்டு பண்ணி ஆட் பண்ணணும், அவ்வளோதான். ரிலீஃபில் போயிட்டேன், இம்போர்ட்டில் போயிட்டேன், இம்போர்ட். இப்போது slice மூணு மூணு வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிடுச்சு, slice மூணு ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம பேஸ்ட்டு பண்ணிக்கிறோம் பேஸ்ட்டு பண்ணிக்கிறோம். அடுத்தது ரிலீஃபுக்குள்ளே போகிறோம். அடுத்த slice இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ண போகிறோம். அடுத்த slice நாலு ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தா அது மேலே வந்துருச்சு. இப்போ இதை ஆடு கொடுத்து தான் பேஸ்ட்டு பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஆடு கொடுத்து தான் பேஸ்ட்டு பண்ணணும் இதை. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மோர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்குது. மோர் ஆப்ஷன்ஸில் போய் ஆடு, ஏன்னா அதுக்கு மேலே அதை வந்து ஆடு தான் கொடுக்கணும். மெர்ஜைஸ்ட் கொடுத்துட்டா உள்ளே போய் புதஞ்சிரும். அதனால் ஆடு கொடுத்துட்டு பேஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ரிலீஃப் ரிலீஃப் ஃபைலாக சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ ஹைட் குறைஞ்சிருச்சு. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ஹைட் குறைஞ்சிருச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு தான் நம்ம slice இப்படி தான் பயன்படுது. இந்த ஃபைலை ஃபைலை நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போது எக்ஸ்போர்ட் ஆஸ் ஃபைல் அப்படின்னு கொடுத்து இங்கே உங்களுக்கு எந்த ஃபைல் வேணுமோ அந்த ஃபைலை நீங்கள் இதை வெளியில் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். எழுநூற்றி எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துட்டேன். வெளியில் இங்கே இங்கே வந்துருச்சு, அந்த ஃபைல் இங்கே வந்துருச்சு. இது வந்து இப்போ ரிலீஃப் ஃபைலுன்றதால இது நைனில் கூட ஓப்பன் ஆகும். நம்ம நைனில் கூட ஓப்பன் ஆகும். ரிலீஃப் ஃபைலாக தான் நான் சேவ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். இந்த slice option இதுக்காக தான் அந்த slice option நம்ம பயன்படுத்துகிறோம்.